தரணி எங்கும் பரவி காணப்படும் கும்பராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கும்பராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். கிளிக் செய்து நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். அந்த சேனலை லிங்க் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் உள்ளது. இன்றைய தினம் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய தினம் நமது கும்பராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதனும் ராகுவும் சேர்க்கை பெற்றுள்ளனர். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்துள்ளனர். தமிழ் நண்பர்களே, நமது நண்பர்களில் சிலர் இன்று காதல் உணர்வுகளை பற்றி கூற வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். இந்த வீடியோவின் இடையில் நாம் நமது கும்பராசிக்கான அன்பர்களின் பொதுவான இன்றைய காதல் உணர்வுகளை பற்றி கூறியுள்ளேன். தினசரி காலையில் நமது கும்பராசி தினசரி ராசி பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். இப்பொழுது ராசி பலனுக்கு செல்லலாம். நீங்கள் இன்றைய தினம் காலை பொழுதில் சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் மாலை பொழுதில் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும் நாளாகவும் அமையப் பெறுவீர்கள். நீங்கள் திடீரென்று பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்று உள்ளன. உங்களது வாழ்க்கையில் தரம் உயர நீங்கள் முக்கிய முடிவுகளை இன்று வழிவகை செய்து கொண்டு திட்டமிடும் நாளாக இருக்கும். மாலை நேரம் சில மனக்கவலைகள் உங்களுக்கு இருக்கும். ஆரோக்கியத்தில் உள்ள அனைத்து குறைபாடுகளும் இன்று படிப்படியாக குறைந்து நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். இன்று கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் பண வரவுகள் அதிகரித்து பொருளாதாரம் உயரும் நாள். இன்று நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். எனவே நீங்கள் இன்று பட்டியலிட்டு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் மற்றும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமும் இன்று ஏற்படும். இன்று மனதை வென்ற காதலருடன் நீங்கள் வெளியில் சென்று உற்சாகமுடன் பொழுதை கழிப்பீர்கள். திடீரென்று ஏற்பட்ட ஒரு ரொமான்டிக் அனுபவம் உங்களுக்கு மனதில் சில குழப்பத்தை தரும். உங்கள் குடும்பத்தினரின் தேவைகளை நீங்கள் இன்று பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். இன்றைய தினம் அலுவலகத்தில் நீங்கள் உங்கள் தலைமையகத்திற்கு பணி சீரமைப்புக்காக சென்று வரும் நாளாக இருக்கிறது. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் இதனால் முன்னேற்றமும் அடையும். திருமண நிலைக்கு தயாராக உள்ள அனைவருக்குமே இன்று திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். நமது கும்பராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு மிகவும் நன்றிகள். ஒருவேளை நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அடுத்து ஆல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளவும். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை பார்க்கும் பொழுது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நாள் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் இருப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை ஏற்படும் நாள்.
அலட்சியம் வேண்டாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுப செய்திகள் தேடி வரும். நல்ல நன்மைகளை பெறுவீர்கள். இன்றைய தினத்தை நீங்கள் மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஐந்து. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினப்பலன் ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவியுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய தினசரி ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.